நாளை மார்கழி மாதம் பிறக்கின்றது இந்த மார்கழி மாதத்தில் ஏதாவது ஒரு நாளாவது இந்த எளிய இந்த ஒருவரி மந்திரத்தை ஒரு முறை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கூறிவிடுங்கள் உங்களுடைய தீராத கஷ்டம் அனைத்தும் தீரும் அப்படி என்ன மந்திரம் அப்படிங்கறத இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்கலாம் கஷ்டம் தீர மார்கழி மாத பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இறை வழிபாடு செய்வது நல்லது என்று சொல்லுவார்கள் உங்களுக்கு தீராத கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்கள் வாழ்க்கையில் இருக்கின்றதா இந்த மார்கழி மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் கொஞ்சம் சிரமம் பார்க்காமல் கஷ்டப்பட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விடுங்கள் குல தெய்வத்தை நினைத்து பூஜை அறையில் விளக்கு ஏற்றுங்கள் நிலைவாசப்படியில் இரண்டு விளக்கு ஏற்றி வையுங்கள் வழக்கம் போல வாசல் தெளித்து அழகாக கோலம் போட்டுக் கொள்ளுங்கள் முடிந்தால் குடும்பத்தில் இருக்கும் உறுப்பினர்கள் அனைவரும் இந்த பூஜையில் கலந்து கொள்வது மிகவும் சிறப்பு பூஜை அறையில் பூக்களால் அலங்காரம் செய்து விளக்கி ஏற்றி உங்களால் முடிந்த பிரசாதத்தை இறைவனுக்கு வைத்து பூஜை அறையில் அமர்ந்து இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரிக்க வேண்டும் அந்த மந்திரம் என்னங்கிறது பார்க்கலாம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நம ஸ்ரீவாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ॐ नमो भगवते वासुदेवाय ॐ नमः शिवाय ॐ नमो नारायणाय ॐ नमो भगवते वासुदेवाय ॐ नमो भगवते वासुदेवाय ॐ नमः शिवाय ॐ नमो नारायणाय ஓம் நமோ பகவதே வாசுதேவாய் இது ஒரு எளிமையான மந்திரம்தான் இந்த மந்திரத்தை பாடலாக ராகத்தோடு பாடினாலும் சரி உங்களுக்கு இந்த மந்திரத்தை எப்படி சொல்ல வருமோ அந்த முறையில் சொல்லுங்கள் தவறு ஒன்றும் கிடையாது அந்த நாராயணரையும் சிவபெருமானையும் சேர்த்து வழிபாடு செய்த பலன் கிடைக்கும் இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள் இந்த மந்திரத்தை உச்சரிப்பவர்களுக்கு தீராத கஷ்டங்கள் துயரங்கள் துன்பங்கள் தீரும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்பட்டுள்ளது கட்டாயம் தெரியாத பல பேருக்கு பகிருங்கள் அவர்களும் பயனட்டும் கூறி